ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு 10% உட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். 2.25 ஆண்டிலிருந்து அதிகபட்சம் 3 வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ 2.5 ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் 2.5 ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில் வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட 2027 ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு 2 வருடம் 3 மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது அது பிறகு. ஆனால் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால் 2025 இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய 29ஆம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம்னு சில விஷயங்களை சொல்லலாம். சில இடங்களில் சற்றே கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. முதல்ல எங்கெல்லாம் ஏற்றம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நல்ல வேலை கிடைக்கும். ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கிடுங்க. தசாபுக்தி அமைப்போலும் நல்லா போய்கிட்டு இருக்குங்கிற பட்சத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட ப்ரொமோஷனே இல்லை, இன்க்ரிமெண்ட்டே இல்லை, அப்படியே இருக்கிற பொசிஷன்லேயே இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன்றுமே வளர்ச்சி இல்லைங்க.
அப்படின்னு யாரெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி வளருவதற்கான அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கும். ஏன்னா இது வந்து ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். ஏன்னா எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு பரவாயில்லைங்கிற முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இது ஒரு நல்ல காலகட்டம். இது மட்டும் இல்லாமல் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கிய ஒரு முன்னேற்றத்திற்கான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ மூணு விஷயம். முதல் அமைப்பாக இந்த வேலை கிடைக்கும். ரெண்டாவது வேலையில் ஒரு நல்ல உயர்வுகள் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்ஸ்லாம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக இந்த அப்பப்போ போயிட்டு வேலை பார்த்துட்டு வருவாங்க, அவங்களுக்கு மாதத்தில் ஒரு முறை சம்பளம், இல்லை 10 நாளைக்கு ஒரு முறை சம்பளம் அப்படிலாம் கொடுப்பாங்க. அவங்கள யாருக்கெல்லாம் அந்த பேமெண்ட்லாம் பெண்டிங்கில் இருந்ததோ வராமல் அவங்களுக்கெல்லாம் அந்த பெண்டிங் பேமெண்ட்ஸ்லாம் கைக்கு வந்து சேரக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொட்டதெல்லாம் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணப்படக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அனைத்து அமைப்புகளிலும் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் தொடங்குபவர்கள் அல்லது ஏற்கனவே தொழில் நடத்தி கொண்டிருப்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சீரான ஓட்டமும் நகர்வும் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக புனர்பூசத்துக்கு இது அமைகிறதுங்க. ஆக இந்த காலகட்டம் உத்தியோகம் சார்ந்தும் ஏற்றம், தொழில் சார்ந்தும் நல்ல ஏற்றத்தை பெறுவது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த கிரகநிலை. அப்போ தொழிலில் நீங்கள் முதலீடு போடுறது, தொழிலில் எஃபர்ட் போடுறது, தொழிலை விரிவுபடுத்துறது, என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க. இது உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சியை உறுதியாக பெற்றுக் கொடுக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கடுமையாக உழைக்கணும். இந்த நாய் மாதிரி பேய் மாதிரி உழைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ராப்பகல் பாராமல், அந்த மாதிரி உழைங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதியாக அங்கீகாரத்தை பெற்று தந்தே தீரும், அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த பிராண்ட் ஆகிறது, இந்த பாப்புலாரிட்டி எதிர்பார்க்கிறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு கட்சியில் இருப்பீங்க, கட்சியில் உங்களுக்கு தனித்துவமான பதவிகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த பதவிகள் கிடைக்கும். பதவிகள் எல்லாம் கூட கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். தொட்டது துலங்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். எல்லா விதத்திலையும் முன்னேற்றங்கள் கிடைக்கும், சில கௌரவ அந்தஸ்துகள் கிடைக்கும், கௌரவ பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமையப்பெறுகிறது. அதேபோல் பூர்வீகத்திலிருந்து சில நல்ல செய்திகள் வந்து சேரும். இந்த குலத்தொழில் செய்கிறவங்க அல்லது குல சொத்துக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றத்தை தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கமிஷன் பேசஸ்டு தொழில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல சிறப்பு.
நிறைய நிறைய ஆர்டர்ஸ்லாம் கிடைக்கும். எதிர்பாராத திடீர் வருமானங்கள்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல மேன்மைக்கான அமைப்பாக இது அமைகிறது. திருமணமும் குழந்தை பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி அந்த பாவகங்களை இயக்கவில்லை. ஆனாலும் உங்கள் ஜாதக அமைப்பின்படி தசாபுக்திகள் போகுமானால் திருமணமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படுறதுக்கான அவசியம் கிடையாது. சரிங்களா? ஓவராலாகவே தொழில், பொருளாதாரம், பூர்வீக சொத்துக்கள், தகப்பனார் வழியிலிருந்து சில நல்ல செய்திகள், வரவேண்டிய பழைய பாக்கிகள் வந்து சேருவதுன்னு இதில் அனைத்திலும் ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு சனி பெயர்வாக இந்த சனி பெயர்வு புனர்பூசத்துக்கு அமைகிறதுங்க. கவனமாக இருக்கணும்னு ஒரு 3-4 இடங்கள் உண்டு. அதில் முதல் இடம் ஹெல்த். ஓடுவீங்க, உழைப்பீங்க, உழைப்பு உழைப்புன்னு இருப்பீங்க, நேரத்துக்கு சாப்பிட மாட்டீங்க, ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிக்கிடுவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியுங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிடணும். உடல்நிலையிலும் கூடுதல் கவனம் செலுத்தணுங்கிறத மனதில் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உறவுகளுக்கு இடையில எல்லாத்துக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ நான் என்ன சிறுசாக போயிட்டேனா, என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவர் வரமாட்டாரா அப்படின்னு அதில் ஆரம்பித்து குடும்ப உறவுகள் வரைக்கும் ஏதாவது ஒரு விட்டகுறை தொட்டகுறையாக ஒரு பிரச்சனைகளுக்குள்ளாகவே போகிற மாதிரி இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உறவுகளை உறவுகளாக அனுசரித்து செல்லுங்கள் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு தர்ற டிப்ஸ். அதை மட்டும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு நகர்ந்துக்கிட்டிங்கன்னா போதும், வேறு எதற்கும் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனை அடுத்ததாக பிள்ளைகளினுடைய படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். பிள்ளைகள் படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறைவது அல்லது மந்தகதி பெறுவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. அதை பார்த்துக்கிடுங்க. ஏதாவது பொருள் வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்கன்னாலும் 1க்கு 2 முறை அதோடைய உண்மைத்தன்மையை செக் பண்ணி வாங்கணும். ஏன்னா அதில் ட்ரபிள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக இந்த இடங்கள்ல நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். ஓவராலாக புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்புகளில் தாங்க அடுத்த 2.25 வருடங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அமைய இருக்கின்றது. இதை பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அனைத்து புனர்பூச நட்சத்திர நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.